இந்த முறையும் நம்ம சின்னத்துக்கே ஓட்டு போட்டுருங்க. நீங்களும் தான்.
இங்க பாரு, ஆறாத்தத்துக்கு காசு போட்டு போறாரா, இந்த தடவை நோட்டாக்கே போட்டுற வேண்டியதான்.
எது, நோட்டாவுக்கு ஓட்டு போட போறீங்களா? ஏமா எல்லாரும் என்ன இப்படி கிளம்பிட்டீங்க?
இல்லண்ணே, நோட்டானா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம், நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். நோட்டாக்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்க ஓட்டு போடாமே இருக்கலாம்.
ஏன்னா அப்படி சொல்றீங்க? எங்களை மாதிரி படிச்சவங்களே நோட்டாக்கு தான் ஓட்டு போடலான்னு பேசிட்டு இருக்காங்க.
அதானே?
ம், பிரச்சாரத்துக்கு வந்த என்ன பாடம் நடத்த வச்சிருவீங்க போல.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீங்க கிளம்புங்க.
இல்ல இல்ல, ஆமா
இல்ல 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 நான் சொல்லிட்டு தான் போவேன். அப்படியாவது இம்ப்ரெஸ் ஆகி எனக்கு ஓட்டு போறீங்களான்னு பார்ப்போம்.
சரி சொல்லுங்க.
ஏமா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி உங்களுக்கு யாருக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படிங்கிறது உங்களோட உரிமை தான். இதுக்கு முன்னாடி வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடந்துச்சு. அப்போ யாருக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்குன்னு ஃபார்ம் செவன்டீன் ஏன்னு ஒன்று வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவிஎம் மிஷின் கொண்டு வந்தப்போ அதில் நோட்டாவை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதிமூணில் அஞ்சு மாநில சட்டமன்ற தேர்தலில் அந்த நோட்டாவை யூஸ் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் india ஃபுல்லாக நடந்த எலெக்ஷனில் இவிஎம் மிஷினில் நோட்டாவை யூஸ் பண்ணாங்க. இப்படி india, பிரான்ஸு, ஸ்பெயின் உட்பட பதினாலு நாடுகளில் இந்த நோட்டா இருக்குது. இந்தியாவில் கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸ் படி இந்த ஃபார்ட்டி நைன் அதாவது நோட்டா இருக்குது.
அதான் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி நோட்டாக்கு ஓட்டு போட்டா வேஸ்டா போகும்?
சொல்கிறேம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த லோக்சபா எலெக்ஷனில் india ஃபுல்லாக அறுபது லட்சம் பேர், அதாவது one point zero eight percentage வந்து இந்த நோட்டாக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நோட்டாக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் அஞ்சு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர் நோட்டாக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க.
ஆஹ் இவ்ளோ பேர் நோட்டாக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா எந்த வேட்பாளரும் சரியில்லைன்னு தானே போட்டிருக்காங்க.
கரெக்டு தாமா. ஆனால் இப்போ ஒரு தொகுதியில் நோட்டாக்கு அதிகமாக ஓட்டு போட்டு மற்ற வேட்பாளர்களோட நோட்டா வந்து ஃபஸ்ட் இடம் வந்து வின் பண்ணிருச்சு அப்படின்னா அங்கே மறுதேர்தல்லாம் நடக்காது. அப்படியே மறுதேர்தல் நடந்தாலும் அதே வேட்பாளர் நிற்க போகிறாங்க, இல்லை அதே கட்சியிலேருந்து வேறு ஏதாவது வேட்பாளர் தான் நிப்பாட்ட போகிறாங்க. அப்படிங்கும்போது மறுதேர்தல் நடக்க வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் நடத்துறதுக்கே நாலாயிரம் கோடி கிட்ட செலவாச்சான். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் நடத்துறதுக்கும் இப்போ எலெக்ஷன் நடத்துறதுக்கும் எவ்வளோ கோடி செலவாகும். அப்போ இவ்வளோ கோடி செலவழிச்சு தான் ஒரு தொகுதியில் தேர்தலை நடத்த வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது அந்த தொகுதியில் நோட்டா வின் பண்ணாலும் ரீ எலெக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது யார் வந்திருக்காங்களோ அவங்க தான் வின்னுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ நோட்டாக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட்டு தான்.
அப்புறம் எதுக்கு நோட்டான்னு ஒரு ஆப்ஷன் வேற வச்சுக்கிட்டு அதை தூக்கிடலாம்ல?
தூக்கலாம் தான். ஏன்னா இப்போ ஒரு தொகுதியில் ஏபிசின்னு சொல்லி மூணு வேட்பாளர் நிற்கிறாங்க. மொத்தம் நூறு ஓட்டில் ஏக்கு முப்பத்தஞ்சு ஓட்டு, பிக்கு முப்பது ஓட்டு, சிக்கு இருபது ஓட்டு, மிச்சம் பதினஞ்சு ஓட்டு வந்து நோட்டாக்கு விழுகுது அப்படின்னா நோட்டாக்கு ஓட்டு போட்ட அந்த பதினஞ்சு பேரும் பிக்கோ இல்லை சிக்கோ ஓட்டு போட்டிருந்தா அவங்க ஜெயிச்சிருப்பாங்கல்ல. அப்போ அந்த நோட்டாக்கு ஓட்டு போடுறதுனால என்ன மாதிரி என்ன மாதிரி நேர்மையான நல்ல வேட்பாளருக்கு பாதிப்பு தானே.
ஏன்னா ஒரு சில பெரிய கட்சி கூட நோட்டாவோட கம்மியான ஓட்டு தானே வாங்கியிருக்காங்க, அதுக்கு சொன்னேன். ஸோ இப்படி நோட்டாவால் எந்த யூஸும் இல்லை, பாதிப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃப்யூச்சரில் அந்த நோட்டாவை தூக்குறது கூட வாய்ப்பு இருக்குது.
ஆமா ஆமா, நீங்க சொல்ற மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனா நீங்க தான் நல்ல வேட்பாளரா நேர்மையான வேட்பாளரான்னு தெரியல.
ஏமா இந்த ஒரு பவுன் செயினை போட்டதுக்காமா இப்படிலாம் பேசுகிறீங்க? சரி என்ன விடுமா, நம்ம தொகுதியில் நிறையா சுயேட்சை வேட்பாளரும் நல்லவங்களும் நிற்கிறாங்க, அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது தானே?
ஆஹ் சுயேட்சை வேட்பாளரும் உங்களை மாதிரி இருந்தா என்ன பண்றது?
நம்பவே மாட்டீங்க. வேணும்னா என்னோட அஃபிடவிட்டை எடுத்து பாருங்க. என்னோடது மட்டும் இல்லை, நம்ம தொகுதியில் நிற்கிற எல்லா வேட்பாளரோட அஃபிடவிட்டையும் எடுத்து நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ தெரியும் நான் இந்த அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், என் மேலே என்ன கேஸ் இருக்குன்னு.
சரி சொல்லுங்க, அதையும் செக் பண்ணி பாத்துறோம்.
அதானே.
ஐயோ தெரியாமல் உளறிட்டனும். சரி சமாளிப்போம். ஏமா இந்த அஃபிடவிட்டை வந்து நோ your candidate அப்படிங்கிற அப்ளிகேஷனில் எடுத்து பார்த்துக்கலாம். இல்லைனா affidavit dot E C I dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்லேயும் போய் எங்களோட அஃபிடவிட்டை எடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நாளைக்கு இதே ஏரியாவுக்கு பிரச்சாரத்துக்கு வர்றேன், வரட்டுமா?
ம் சரி சரி. வேட்டியே ஒழுங்கா கட்டது இல்லையா, இல்ல ஓட்டு கேட்டு வர்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ. போடுங்கம்மா ஓட்டு நோட்டாவை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு நோட்டாவை பார்த்து. நோட்டா பத்தி நீ இவங்களுக்கு வேற கிளாஸ் எடுக்கணுமா? ம், பிரச்சாரத்துக்கு வந்த என்ன பாடம் நடத்த வச்சிருவீங்க போல.
இல்ல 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 இல்ல
அதெல்லாம் இல்ல தேவையில்ல, கிளம்புங்க கிளம்புங்க.
இதைத்தான் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இல்ல இல்ல டக்குன்னு சொல்றீ. இல்ல இல்ல
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
No! God, please, no! No!
அல்ல அப்புறம் எப்படி நோட்டாக்கு ஓட்டு போட்டா வேஸ்டா போகும்?
அதானே.
அதானே இரு படிச்சு சொல்கிறேன்.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா. என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி.
ஏன் ஒரு சில பெரிய கட்சி கூட நோட்டாவோட கம்மியான நோட்டு கம்மியான ஓட்டு தான்.
வேளச்சேரியில ஒரு குல்ஃபி கடை இருக்கு, செம்மையா இருக்கும்.
ஏன் ஒரு சில பெரிய கட்சி கூட என்ன நோட்டாவோட கம்மியான ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
மணி அமைதியாரு.
போலாம் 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 போலாம்.
சாரி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இல்லைனா affidavit dot E C I dot G O V dot I N. Okay.
தமிழ்நாட்டுல ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஏதாவது மாத்திரலாம்னு சுயேட்சையா அத்தனை பேர் நிக்கிறாங்க. யாராவது திரும்பி பாக்குறோமா?